ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணந்த கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். thulam ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முக்காவாசி பேர் வேலை இழந்து இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேற வேலை நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய இல்லத்தில் இனிமே செல்வ கடாட்சம் பெருகிக்கிட்டே தான் இருக்கும். மகாலட்சுமி உங்களுக்கு அருளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தினசரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வைத்து மட்டும் நீங்கள் அந்த தெய்வத்துக்கிட்ட மன்றாடி வேண்டுங்க. அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களில் மிகப்பெரிய ஒரு லாபமான மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக காண்பீங்க. இதில் எந்த விதமான சந்தேகமுமே வேணாம். தினசரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கிராம்பு, ஏலக்காய் இந்த ரெண்டு பொருளையும் இதுவரைக்கும் பயன்படுத்தாத ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதில் மடித்து வச்சு எந்த இடத்துல பணத்தை சேர்த்து வைப்பீங்களோ நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் பணத்தை வைக்கிற இடம் கிடையாது, எந்த இடத்துல சேர்த்து வைப்பீங்க. அதாவது எல்லா செலவும் போக கொஞ்சம் பணத்தை எடுத்து சில பேர் வந்து அவங்களுடைய பீரோவில் வைப்பாங்க, சில பேர் சமையல் அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வைப்பாங்க. அந்த மாதிரி சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இந்த வெள்ளை துணியை மடித்து வைங்க. வச்சுட்டு தினந்தோறும் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்து அந்த தெய்வத்துக்கிட்ட மன்றாடி வேண்டும் போது மகாலட்சுமியோட அருள் என்னுடைய இல்லத்துக்குள்ளே வர வேணும், மகாலட்சுமியோட கடாட்சம் என்னுடைய இல்லத்தில் வீச வேணும் அப்படின்னு வேண்டி பாருங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். மகாலட்சுமிக்கு இந்த இரண்டு பொருட்களுமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமான பொருட்கள் அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரும் thulam ராசி தானே, அவர் மட்டும் நல்லா செல்வாதிபதியாக இருக்காரே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர்கிட்ட போய் உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா அவர்கிட்ட நீங்கள் இந்த விஷயத்தை கேளுங்க. மெல்லமாக யாருமே பார்க்காத மாதிரி, ஆமாம் இந்த மாதிரி பூஜை நான் செஞ்சுக்கிட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இந்த ரகசியத்தை யாருமே வெளியில் சொல்லவே மாட்டாங்க. எங்கே அவங்க வாயால் இதை மற்றவங்களுக்கு சொன்னால் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா அனுகிரகமும் மற்றவங்களுக்கு போய் சேர்ந்துடுமோ அப்படின்ற ஒரு தேவையில்லாத பயம் எல்லார் மனதிலையுமே பரவலாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் யாருமே இந்த விஷயத்த சொல்லித்தர மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், அடுத்தவங்களை விட நீங்கள் நல்லா இருக்கிறது யாருக்குமே பிடிக்காது. thulam ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வளர்றது யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்தை எந்த கிழமையில ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இந்நேரம் பல பேருக்கு ஒரு கேள்வி எழும்பியிருக்கும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்குமே சிரேஷ்டமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆரம்பிங்க.
மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். செவ்வாய் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு இஷ்டமான நாள். ஆகையால் அன்பார்ந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களே, இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட பண கஷ்டம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு பொன்னான காலம்தான். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அவரால் நமக்கு ஏதாவது தாக்கங்கள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக எந்த விதமான பாதகமும் ஏற்படவே ஏற்படாது. தைரியமாக இருங்க. சாதகமாக நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் கால தாமதம் எடுத்து நடக்கும், அவசரப்படாதீங்க. அந்த கால தாமத காலகட்டத்தில் உங்களுடைய மனசை விட்டுறாதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிடாதீங்க. இந்த இரண்டு பொருட்களையும் வெள்ளை துணியில் நீங்கள் எப்போ வச்சு வழிபடணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அந்த நிமிஷத்துலேருந்தே உங்களுக்கு எல்லா விஷயமுமே பண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபமாக தான் நடக்கும், சாதகமாக தான் உங்கள் காதுக்கு செய்திகள் வரும். ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வர வேண்டிய பணம் மாட்டிக்கிட்டு இருக்கும். நீங்கள் இந்த விஷயத்தை ஆரம்பித்த ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஏதாவது ஒரு இடத்துல இருந்து குறிப்பிட்ட ஒரு தொகையை எதிர்பார்த்து இருப்பீங்க. அந்த தொகை இரட்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். மிகப்பெரிய ஒரு லாட்ரி யோகம் கூட உங்களுக்கு வர இருக்கலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை கணிக்க முடியுமே தவிர எந்த திசையில இருந்து உங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆகையால் எந்த ஒரு வழியில வேணாலும் உங்களுக்கு பண வரவு நிச்சயமாக பெருகியே தீரும் அன்பர்களே. thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களின் பண கஷ்டம், கடன் கஷ்டம், இப்படி செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்துமே உங்களை விட்டு பறந்து செல்லக்கூடிய ஒரு பொன்னான காலம்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் குரோதி வருடத்துல நீங்க நினைச்சது அத்தனையுமே கண்டிப்பாக நடக்கும். இதன் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்க ஆரம்பிச்சதுமே இந்த விஷயத்தை யாருக்கிட்டேயுமே பகிர்ந்துக்க வேணாம். உங்க கூட அலுவலகத்தில் வேலை பார்க்கும் நெருங்கிய நண்பராக இருந்தா கூட தயவு செய்து சொல்லாதீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நீங்க மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் கூட பதிலுக்கு திருப்பி நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆகையால் சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி காலம் முடியும் வரை, அதாவது இன்னும் நான்கரை மாத காலகட்டத்தில் தெரியாதவங்க கிட்டேயும் சரி தெரிஞ்சவங்க கிட்டேயும் சரி அளவாக பேசுறது ரொம்ப நல்லது. யாருக்காவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி அவங்க கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு வார்த்தை அதிகமாக பேசிட்டா கூட அந்த வார்த்தையை வச்சே உங்களை மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு தள்ளிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. மூணு நாலு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போதும் போதுன்ற அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிங்க ஐயா. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு சேர்க்கிற பணம் அடுத்தவங்களுக்கு தான் இது நாள் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு மறுநாளே உங்களுடைய இல்லத்தோட வாசலில் வந்து நிற்பாங்க. எனக்கு இப்போ ஏற்பட்ட கடன் பிரச்சனை இருக்குது, என்னால் வந்து வாழவே முடியல, உங்களால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னு மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பிடுங்கி கொண்டு போகக்கூடியவர்கள் தான் உங்களை சுற்றி இருக்காங்க அன்பர்களே. அதுலேயும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் போன ஜென்மத்தில் கர்ணனாக தான் இருந்திருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்களே இங்கே பல கஷ்டத்துக்கு நடுவில் உங்களுடைய வாழ்க்கையை தள்ளிக்கிட்டு இருப்பீங்க. யாராவது வந்து உங்ககிட்ட கஷ்டம்னு நின்றுட்டா போதும், உடனே எங்கேருந்து தான் அந்த தாராள மனசு வருமோ தெரியாது. இல்லைன்னா கூட போய் யாருக்கிட்டையாவது வட்டிக்கு கடனை வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களோட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்குறதுல உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் பிற்காலத்தில் அந்த கடனை நீங்கள் மட்டுமே தான் அடைப்பீங்க. நீங்கள் யாருக்கு வாங்கி கொடுத்தீங்களோ அவங்க அந்த ஊர்லேயே இருக்க மாட்டாங்க. மீறி இருந்தாலும் அவங்களுடைய நிலைமையை பார்த்து, அட அந்த ஆளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அந்த அம்மாவே அவ்வளோ பாடுபடுறாங்க, அவங்களுக்கு பதிலாக நாமளே கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு இது நாள் வரைக்கும், ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் சொல்கிறேன், அடுத்து வரக்கூடிய நான்கரை மாத காலகட்டத்தில் உங்கள் கையால் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய செல்வத்தை தூக்கி யாருக்குமே கொடுக்காதீங்க, எந்த உதவியும் செய்யாதீங்க. பரவாயில்ல இல்லைன்னு சொல்லி பழகுங்க. நீங்கள் இல்லை இல்லைன்னு சொன்னாதான் நீங்கள் உண்மையாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்கும் புரியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, இவர் கொடுக்க தான் மாட்டேங்கிறாரு, வெளியில் போனால் நமக்கு வட்டிக்கு தான் கிடைக்கும், ஆனால் இவர்கிட்ட போனால் இந்த அம்மா கிட்ட போய் கேட்டால் வட்டியே இல்லாமல் சும்மா கொடுப்பாங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய மனப்பான்மை முதல்ல மாறும் அன்பர்களே. ஆகையால் அன்பார்ந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, வெள்ளை துணியில் கொஞ்சமாக கிராம்பும் கொஞ்சமாக ஏலக்காயும் ரெண்டையும் வச்சு நீங்கள் எந்த இடத்துல பணத்தை சேர்த்து வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை வச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் போய் உட்காந்து அந்த தெய்வத்தை பார்த்து, மகாலட்சுமியோட லக்ஷ்மி கடாட்சம் என்னுடைய இல்லத்துக்குள்ளே வந்தே ஆக வேணும், எனக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக வேணும் அப்படின்னு மன்றாடி வேண்டுங்க. அந்த லக்ஷ்மி தேவியே உங்களுடைய இல்லத்தில் நடனம் கண்டிப்பாக ஆடுவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. சந்தோஷமாக இருங்க. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக கை கூட வேண்டும் அப்படின்னு நானும் என் சார்பாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். உங்களுக்கு நாளும் நடக்கும், அந்த நாளும் நல்லதாகவே நடக்கும். ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். thulam ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.